அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். மத்தேயு எட்டுல ஐந்தாம் வசனத்திலிருந்து பார்த்தீங்கன்னா, ஆஹ், நூற்றுக்கு அதிபதி இயேசுவினிடத்திலே தன் வேலைக்காரனுக்காக வருகிறான். அங்கே இயேசு அவனுக்கு அற்புதம் செய்கிறார். அந்த சம்பவம் பதிமூணாம் வசனம் வரைக்கும் எழுதப்பட்டிருக்குது. அப்ப நூற்றுக்கு அதிபதி வந்து என்ன சொல்லுகிறான்? ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கொடிய வேதனைப்படுகிறான். உடனே இயேசு சொல்றாரு, அவன் ஒரு செஞ்சுரியன் பாருங்க, நூறு பேருக்கு அதிபதி. ஸோ அவனை கனப்படுத்தி இயேசு என்ன சொல்லுகிறார்? நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன். இந்த நாட்கள்ல எப்படிப்பா வேலைக்காரனுக்காக நீ வந்திருக்கியப்பா, நான் உன்னை கனப்படுத்துறேன், நான் வர்றேன் அப்படின்றாரு. ஆனா அந்த நூற்றுக்கு அதிபதி சொன்ன காரியம் ஆச்சரியமா இருந்தது. அதை நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். நூற்றுக்கு அதிபதி என்னன்னு சொல்லுகிறாரு? நீர் என் வீட்டிற்கு வர நான் பாத்திரன் அல்ல. அதுக்கப்புறம் சொல்றாரு, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். இவன் நூறு பேருக்கு அதிபதியாக இருக்கிறதுனாலே அதிகாரத்தை குறித்து, பவர் அண்ட் அத்தாரிட்டி குறித்து அவனுக்கு தெரிந்திருந்தது. அவன் இயேசுவினிடத்திலே சொல்லுகிறான், நான் ஒருவனை போவென்றால் போகிறான், வா என்றால் வருகிறான், இதை செய் என்றால் செய்கிறான். எனவே அதிகாரத்தை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீங்க என் வீட்டுக்கெல்லாம் வர வேணாம், இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். என்னோட அதிகாரம் நேச்சுரல், நேச்சுரலான பிசிக்கலான இந்த அத்தாரிட்டியை நான் யூஸ் பண்றதுக்கே இத்தனை பேர் செயல்படுறான். நீங்க சூப்பர் நேச்சுரல், நீங்க ஒரு வார்த்தை இங்க சொன்னா அங்க நடக்கும். அவனோட ஃபெய்த்தை பாருங்க. இயேசு அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு என்ன சொன்னாருன்னா, பத்தாம் வசனம் மத்தேயு எட்டு பத்துல பார்த்தீங்கன்னா, இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் கூட ஆண்டவர் எப்படி நம்பல, இவன் ஒரு புறஜாதியா, நூறு பேருக்கு அதிபதி, ஆனால் இவன் அதிகாரத்தை புரிந்து கொண்டபடியால் இயேசுவின் வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டான். ஆமென். அப்ப இன்னைக்கு ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? எப்பா, நான் ஒரு வார்த்தை சொன்னா உன் சூழ்நிலை மாறும்னு நீ நம்புறியா? நான் ஒரு வார்த்தை சொன்னா உன் வியாதி நீங்கும் நீ நம்புறியா? நான் ஒரு வார்த்தை சொன்னா உன் கடன் யாவும் அடைக்கப்படும், ரத்து செய்யப்படும் நீ நம்புறியா? என் வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது என்பதை நீ நம்புறாயான்னு கேட்கிறார். நம்ம உண்மையிலே நம்புறோமா? நம்ம சூழ்நிலையை பெரிதாய் பார்க்கிறோமா அல்லது கர்த்தருடைய வார்த்தையை பெரிதாய் பார்க்கிறோமா? பிரதர், திடீர்னு இந்த பிரச்சனை வந்துருச்சு, பைபிளே படிக்க முடியல. அப்ப நம்ம எதை நம்ம பெருசுபடுத்துறோம்? சூழ்நிலை பெருசுபடுத்துறோம். ஆனா எவ்வளோ பெரிய சூழ்நிலை வந்தாலும் இந்த வேத புஸ்தகத்தை நான் ஆவியானவருடைய ஒத்தாசையோடு படிப்பேன், தியானிப்பேன். நான் இதிலே ஜீவன் இருக்கிறது, கர்த்தர் எனக்கு பேசியிருக்கிறார், இந்த வார்த்தையை நான் பிடித்துக் கொள்வேன் அப்படி நம்ம சொல்றோமா? அப்படி நம்ம சொல்றப்ப கர்த்தருடைய வார்த்தையை கனப்படுத்துகிறோம், அவருடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது என்று சொல்லுகிறோம். இப்படி இவன் சொன்னனால இயேசு என்ன பண்றாரு பாருங்க. அவன் அதிகாரத்தை புரிந்து கொண்டபடியால் அவனை பார்த்து சொன்னார் பதிமூன்றாம் வசனத்திலே, பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவது அந்த நாழிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். எவ்வளவு அருமையான வசனம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அப்பா நீ என் மேல நம்பிக்கை வச்சிருக்கிற, என்னோட அதிகாரத்தின் மேல நீ நம்பிக்கை வச்சிருக்கிற, நான் ஒரு வார்த்தை சொன்னா உன் சூழ்நிலை மாறும் நீ நம்புற இல்ல, இப்ப நான் உன்னை பார்த்து சொல்றேன், நீ விசுவாசித்தபடி உனக்காக கடவுது. ஆமென். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அப்பா நீ என்ன விசுவாசிக்கிறையோ அதன்படி உனக்காக கடவுது. எனக்கு இது நடக்கணும், இன்னைக்கு இவ்வளவு பணம் வேணும், இன்னைக்கு இந்த அற்புதம் நடக்கணும், நீ விசுவாசிக்கிறியா, அது அப்படியே நடக்க கடவுதுன்றாரு. ஆமென். பல ஆண்டுகள் எங்களுக்கு குழந்தை இல்லை பிரதர், இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசித்தபடி உனக்காக கடவுது. பிசினஸ் லாஸ் ஆகி நாங்க நடு தெருவுக்கு வந்த மாதிரி ரொம்ப லாஸ்ல நிக்கிறோம் பிரதர், இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு நடக்கும், நீ விசுவாசித்தபடி உனக்காக கடவுது. ஆமென். அப்ப நீங்க என்ன விசுவாசிக்கிறீங்க? எவ்வளவு பெருசா நீங்க விசுவாசிக்கிறீங்க? எவ்வளவு பெரிய காரியங்களுக்கு நீங்க விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவுது. ஏன்னா நீ என்ன விசுவாசிக்கிற? இது நடக்கும் இது நடக்கும் அப்படி அல்ல, நீ என்ன விசுவாசிக்கிற? ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னா இதெல்லாம் நடக்கும் நீ விசுவாசிக்கிறீல்ல, நீ விசுவாசித்தபடி உனக்காக கடவுது. ஆமென். அப்ப நம்ம அற்புதத்தை பெரிதாய் பார்க்கவில்லை, அற்புதங்கள் செய்கிறவரை, அற்புதங்களை செய்கிறவரை நாம் பெரிதாக பார்க்கிறோம். அற்புதம் எனக்கு பெருசல்ல, ஆனா அந்த அற்புதத்தை கொண்டு வருகிற அவருடைய வார்த்தை பெரிது. அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் என் வாழ்க்கை மாறிவிடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும் என் சூழ்நிலை மாறிவிடும். அவருடைய வார்த்தை தான் எனக்கு பிரதானம். என் சூழ்நிலையோ என் அற்புதமோ எனக்கு நடக்க வேண்டிய அது பிரதானம் அல்ல, என் இயேசு, என் இயேசுவின் வார்த்தை. ஆமென். அவருடைய வார்த்தையை நாம் நம்புவோம். அவருடைய வார்த்தையின் மேல் இருக்கிற அதிகாரத்தை நாம் நம்புவோம். நம் சூழ்நிலை ஒன்றுமே இல்லை. இயேசு நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீ போகலாம், உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.